பி.எஸ்.ஜி. டெக் பி.எஸ்.ஜி. ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் பி.எஸ்.ஜி. கோப்பைக்கான 8ம் ஆண்டு மாநில கூடைப்பந்து போட்டி பி.எஸ்.ஜி. டெக் கல்லூரி வளாகத்தில் உள்ள பி.எஸ்.ஜி. உள்விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இரண்டாம் சுற்று போட்டியின் இரண்டாம் சுற்றில் டெக் சிட்டி கூடைப்பந்து கிளப் அணி 81-73 என்ற புள்ளிக்கணக்கில் ஸ்போக்கர்ஸ் கூடைப்பந்து கிளப் அணியையும், லயோலா கூடைப்பந்து கிளப் அணி 114-42 என்ற புள்ளிக்கணக்கில் ஒய்எம்சிஏ அணியையும், எஸ்பிஓஏ ஓல்டு பாய்ஸ் அணி 104-94 என்ற புள்ளிக்கணக்கில் பாரத் கிளப் அணியையும், கேசிடி அகாடமி அணி 77-37 என்ற புள்ளிக்கணக்கில் சதன் வாரியர்ஸ் அணியையும், சிக்ஸர்ஸ் அகாடமி அணி 68-66 என்ற புள்ளிக்கணக்கில் திண்டுக்கல் கூடைப்பந்து கிளப் அணியையும், எஸ்டிஏடி சென்னை அணி 78-56 என்ற புள்ளிக்கணக்கில் கோவை டெரியர்ஸ் அணியையும், யுனைடெட் அணி 65-54 என்ற புள்ளிக்கணக்கில் மிராக்கல் அணியையும், ராஜலட்சுமி மில்ஸ் அணி 104-54 என்ற புள்ளிக்கணக்கில் கேபிஆர் அகாடமி அணியை வீழ்த்தின.